திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சேலால மொன்று செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர்வாழ்வு சிந்தை பொன்ற முதல்நாடி தேன்மேவு செஞ்சொலின்சொல் தானோதி வந்தணைந்து தீராத துன்ப இன்ப முறுமாதர் கோலாகலங்கள் கண்டு மாலாகி நின்று நண்பு கூறாமல் மங்கியங்க மழியாதே கோல்கோடி பொன்ற வென்று நாடோறு நின்றியங்கு கூர்வாய்மை கொண்டிரைஞ்ச அருள்தாராய் மாலாலுழன்ற நங்கையார் மாமதன் கரும்பின் வாகோடழிந்தொடுங்க முதல்நாடி வாழ்வான கந்த முந்த மாறாகி வந்தடர்ந்த மாசூரர் குன்ற வென்றி மயிலேறி மேலாகு மொன்றமைந்த மேனாடர் நின்றிரங்க வேலாலெறிந்து குன்றை மலைவோனே வேய் போல உந்திரண்ட தோல் மாதர் வந்திரைஞ்சு வேலூர் விளங்க வந்த பெருமாளே.